மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கார்க்கி தமிழ் அகாடமி மற்றும் கல்வி சர்வதேச பொதுப்பள்ளியின் ஒருங்கிணைப்பில் தமிழ்மொழி ஆய்வகத்தின் திறப்பு விழா நேற்று மதுரையில் உள்ள கல்வி சர்வதேச பொதுப்பள்ளி வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய சிறப்பம்சமாக தமிழ்மொழி ஆய்வகத்தை பிரபல இசையமைப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தமிழ் ஆர்வலரான பேராசிரியர் முனைவர் மதன் கார்க்கி துவக்கி வைத்தார். தமிழ் மொழியின் பண்பாடு, வரலாறு, இலக்கியம் மற்றும் வளர்ச்சியை மாணவர்கள் ஆராயும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஆய்வகம் தமிழ்மொழியின் சிறப்புகளை தொடர்ந்து கற்றுக் கொடுக்க ஓர் முக்கிய தளமாக இருக்கும். சபமி சப்டைட்டிலிங் சர்வீசஸ் நிறுவனத்தாரும் பாட்காஸ்டருமான நந்தினி கார்க்கி விழாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். சில்வர்சோன் நிறுவன தலைமை செயலாளர் பங்கஜ் காலோட் அவர்களின் உரை வணிக துறையிலும் தமிழின் வளர்ச்சி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்தவாறு கல்வி சர்வதேச பொதுப்பள்ளி நிறுவனத் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் சுப்பிரமணியன் அவர்களின் மனைவி கண்மணி செந்தில்குமார் மற்றும் கல்வி குழும பள்ளிகளின் தாளாளர் குமரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றியுரையை பள்ளி முதல்வர் திருமதி அருணா வழங்கினார். நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த உதவிய துணை முதல்வர் திருமதி அபிராமி உட்பட அனைத்து ஆசிரியர்களுக்கும் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டன. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
செந்தில்குமார் அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிக்கணும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளோட கல்வி பள்ளியோட பாடல் வந்து நான் எழுதணும்ட்டு அப்போ தான் முதல் தடவை அவரை சந்தித்தேன். அவருக்குள்ளே நிறைய கல்வி மேலே நிறைய ஆர்வம் இருந்துச்சுன்னு தெரியும், மொழி மேலேயும் நிறைய ஆர்வம் இருந்துச்சு. நிறைய பேசிகிட்டு இருப்போம். அதை தாண்டி அதில் வந்து மொழி தொடர்பாக நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு நாள் என்னுடைய அலுவலகம் வந்தார். என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லி காட்டுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டினேன். காட்டின உடனே இந்த லேப்ஸ் எல்லாம் ஸ்கூல்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னேன். சொன்னோம் அவர் அவர் தான் சொன்னார், ஸ்கூல்ஸ் இது எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும், இது ரொம்ப அழகாக டிசைன் பண்ணணும், டிசைன் பண்ணிவிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் பேக்கேஜிங் மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னு ரொம்ப ஒரு உற்சாகமும் ஒரு நிறைய ஐடியாஸும் கொடுத்தாரு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.